நீங்க பாத்திருக்க ஹோட்டல்ல வேலை பாக்குற பொண்ணு அங்க இருந்து டஸ்ட்பினை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அதுல இருந்து ஒரு மெட்டல் பீஸ் கீழே விழுது. அது கீழே விழுந்து அடுத்த செகண்டே காத்துல பறக்க ஆரம்பிக்குதுங்க. இதை பார்க்கவுமே அந்த பொண்ணு அந்த மெட்டல் பீஸ் எடுக்கலாம்னு சொல்லி போறா. அப்ப அதை எடுத்த உடனே மூணாவது மாடியில இருந்து கிரவுண்ட் ஃப்ளோர்ல கீழே விழுந்து இறந்தும் போயிடுறாங்க. உடனே போலீஸும் இந்த இடத்துக்கு வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் தாங்க அவங்களுக்கே ஒரு விஷயம் தெரிய வருது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ஏலியனோட ஸ்பேஸ்ஷிப் வெடிச்சதுனால அதோட பார்ட்ஸ் எல்லாமே உலகத்துல வேறு வேற பகுதியில விழுக ஆரம்பிக்குதுங்க. அந்த ஒரு டெப்ரிஸ்னால தான் இந்த மாதிரி எல்லாம் சம்பவம் நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை இவங்க கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா இந்த சம்பவம் மட்டும் இல்லாம இன்னொரு பொண்ணு இறந்து காத்துல பறந்துகிட்டு இருக்காங்க. இதை பார்க்கவே அந்த போலீஸ்காரரும் பயங்கர ஷாக் ஆயிடுறாரு. இந்த இடத்துல பெருசா காத்தும் அடிக்கல, அப்ப எப்படி இந்த பொண்ணு மட்டும் பறந்துகிட்டு இருக்கா அப்படிங்கிற விஷயம் தெரியாம அவர் அந்த பொண்ணோட ட்ரெஸ் அங்க மாட்டிக்கிட்டு இருந்த கம்பியில இருந்து எடுத்து விடுறாருங்க. அது எடுத்து விட்டு அடுத்த செகண்டே அந்த பொண்ணு கொஞ்சம் கொஞ்சமா பறந்து போக ஆரம்பிக்கிறா. இவங்க அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறாங்க. கடைசியா போய் பாக்குறப்ப தாங்க அவங்களுக்கே தெரிய வருது, இந்த ஒரு பொண்ணு மட்டும் இல்லாம இதே மாதிரி ஏகப்பட்ட மக்கள் இறந்து காத்துல பறந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி.